இன்றைக்கி கலைச்சொல் வேட்டையில் ஏழு எட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் டிஸ்க்ளைமர் அப்படின்னா பொறுப்பு துறப்பு. இதில் வந்து கிளைம். இப்போ நம்ம சொல்லுவாங்கள்ல, இப்போ எல்ஐசிலலாம் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி வந்து இப்போ மருத்துவ காப்பீடு அட்டை எதுவும் வச்சுருந்தோம்னா நம்ம கிளைம் பண்ணி அமௌண்ட்லாம் குறைச்சிக்கலாம். அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கணும்னா கிளைம். இப்போ கிளைம் பண்ணுறது அது மாதிரி வந்து அதெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அவங்க வந்து பொறுப்பாக இருக்கணும் எப்போதுமே, சரியா? அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோன்னா, அப்போ கிளைம்னாலே கிளைம் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட தான் வந்து அதை கொடுக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் பொறுப்பாக அதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால தான் பொறுப்பு துறப்பு. அடுத்த கொஸ்டின் அப்டேட்டட். இது வந்து இற்றைப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் புது வார்த்தையாக இருக்குது. இப்போ அப்டேட்னா நம்ம ஏதாவது அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு இது இந்த அந்த ஆப்பை வந்து அப்டேட் பண்ணுங்கப்பா இப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்க, ஏதோ டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து இன்றே செயல்படுத்திடணும், சரியா? நாளைக்கெல்லாம் போடக்கூடாது, இன்றைக்கே செயல்படுத்திடணும். ஏன் இன்றுன்னு சொல்கிறேன்னா இற்றையை வந்து இன்றுன்னு வச்சுக்கிறோங்க, ஓகேவா? இற்றை வந்து இன்று. அப்போ அப்டேட் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு வந்து இன்றே நான் அப்டேட் பண்ணிடுறேன், இன்றுனா இற்றை. அடுத்து காப்பிரைட் அப்படின்னா பதிப்புரிமை. காப்பிரைட் இஷ்யூன்னு சொல்லுவாங்க யூடியூப்லலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு வீடியோ போட்டுட்டாங்கன்னா அதை அப்படியே எடுத்து போட்டாங்கன்னா அவங்க வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிரும், சரியா? ஏன் அது வந்து பதிப்பகம், அந்த புத்தகம்லாம் இப்போ ப பதிப்பகத்தார் சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குள்ள உரிமை அது, பதிப்பகத்தாருக்குள்ள உரிமை, அது மாதிரி தான். அப்போ காப்பிரைட்னாலே பதிப்புரிமை. இதை ஏன் சொன்னால் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பேடண்ட் அப்படின்னா வந்து காப்புரிமை. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. நான் எப்படி அப்போ ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, பேடண்ட்னா பேரண்ட், பேரண்ட்னா பெற்றோர்களா, பெற்றோர்களை யார் காப்பாற்றணும்? நம்ம தான் காப்பாற்றணும், அதான் காப்புரிமை. அடுத்து இமிக்ரேஷன், எமிக்ரேஷன். இது வந்து நமக்கு எக்கனாமிக் புக்லேயே வரும். இதில் இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இதில் வந்து இஎம்ஐன்னு வச்சுக்கிடுவோம். இஎம்ஐ கட்டுறதுனா நம்ம எப்படி போவோம்? வெளியே தான் போய் நம்ம கட்டணும். அப்போ குடி அகழ்வு, அகன்று போகணும், அதாவது வேறு இடத்துக்கு போகிறோம், நம்ம இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போய் தான் இஎம்ஐ கட்டுவோம், அதான் குடி அகழ்வு. அடுத்து இமிக்ரேஷனாக குடி வரவு. அப்போ இதுக்கு ஆப்போசிட் வந்து குடி வரவு அப்படி வச்சுக்கலாம். அடுத்து பெர்சனாலிட்டி. இது நம்ம சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்குது. இது வந்து பெர்சனாலிட்டினா ஆளுமை, கவர்னன்ஸ்னால் ஆளுகை. இப்படி கொடுத்துக்கனால ஈஸியாக இருக்குது நமக்கு படிக்கிறதுக்கு. இப்போ வந்து இங்கே கை, இங்கே மை. நம்ம சின்ன கிளாஸில் தெளிவாக இருந்துச்சுனாலே இது குழப்பாது. பெர்சனாலிட்டினா ஆளுமை. அப்போ கவர்னன்ஸு, இப்போ கவர்னன்ஸ்னாலே கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டு வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு ஆள் கையிலையும் தான் இயங்குது, ஓகேவா? நிறைய பேர் கவர்மெண்ட்டில் இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டு வந்து கவர்மெண்ட்டில் நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா வச்சுக்கலாம் ஆளுகை. அடுத்து அக்கமடேஷன் அப்படின்னா உறைவிடம். இந்த அக்கோமோ வந்து அக்கோ, அக்கோ ஸ்டேஷனை ஸ்டேஷன் வச்சுக்கிறோங்க. அக்கா வந்து ஸ்டேஷனில் தான் தூங்குவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து போலீஸு, அதனால வந்து அக்கா ஸ்டேஷனில் தான் தூங்குவாங்க. தூங்குவாங்கன்னா உறைவிடம்.
அடுத்து பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படையற்றது. பேஸ்னாலே பேஸ் மட்டும், அடி அடி அடிப்படைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு வீட்டுக்கு வந்து பேஸ்மெண்ட் மாதிரி நம்ம ஏதாவது படிக்கிறோம் அப்படின்னா அடிப்படையை கற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பேஸ்னால் அடிப்படை, லெஸ்னால் இல்லை, ஸோ அடிப்படை அற்றது. அடுத்து கலைச்சொல் வேட்டையில் எட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏரியல் அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஏரியல் அப்படின்னா வந்து காற்றில் உலவுகின்ற. இப்போ நமக்கு வந்து டிவியில் விளம்பரம் வரும்ல, ஏரியல் லிக்யூட் அப்படின்னு வந்து அந்த துணி காய வைக்கிற விளம்பரம் வரும். சரி, துணி காய வைக்கிறதுல துணியில் அழுக்கெல்லாம் நீக்கிற விளம்பரம் வரும். அப்போ அந்த துணியை வந்து காற்றுல வந்து என்ன பண்ணுவாங்க, உலவ விடுவாங்க. சரி, இல்லைன்னா உலர விடுவாங்க. அப்படியே துணியை எடுத்து காட்டுவாங்க, அது காற்றுல வந்து அப்படியே அசையுமா, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஏரியல்னாலே காற்றில் உலவுகின்றன. இல்லைன்னா வந்து ஏரியல்னா ஏரி, ஏரி பக்கம்லாம் போனால் அங்கே நல்லா காற்றடிக்கணும் அப்படின்னு ஜாலியாக உலவி வரலாம். ஓகேவா? அடுத்து அசசினேஷன் அப்படின்னா வந்து அரசியல் கொலை. அப்போ இதை வந்து அசசினேஷன், இல்லை லாஸ்ட்டில் உள்ள நேசன் எடுத்துக்கிறோங்க. இப்போ நேசன்னா நாடு, நாடுனாலே அரசியல் தான். அரசியல்வாதிலாம் நிறைய கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா அரசியல்வாதியை நிறைய பேர் கொலை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேஸ்டி கேட் அப்படின்னா குற்றம் கடிதல். கேஸ்ட்டு கேஸ்ட்டு பார்க்குறதே ஒரு குற்றம், சரியா? இப்போ நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே நிப்பாட்டி இங்கே என்ன கேஸ்ட்டுன்னு அப்படின்னு கேட்டானா டக்குன்னு கடிச்சு வச்சுட்டு ஒடியாந்துருங்க, சரியா? அதான் குற்றம் கடிதல். கேஸ்ட்டு கேட்னா கேஸ்ட்னாலே அதை கேட்குறதே குற்றம். யாராவது கேட்டுக்கிட்டே நிற்க வச்சுக்குவாங்க, நீங்கள் என்ன கேஸ்ட்னு கேட்டால் அவங்கள கடிச்சிட்டு ஒடியாந்துருங்க. ஸோ கடிதல். அடுத்து டிஸ்கார்டன் அப்படின்னா மனம் உடைதலாம். ஹார்ட், ஹார்ட்னாலே மனசு இதயம் தானே. ஸோ டிஸ்கார்டர் அப்படின்னா மனசு உடஞ்சி போகிறது ஆப்போசிட்டு. டிஸ்லொக்கேட் அப்படின்னா தாறுமாறாக்குதல். இப்போ லொக்கேட், இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல லொக்கேஷன் இருக்குது, ஏதோ டிஷ்ஷு, டிஷ்ஷுனா சாப்பாடு சொல்லுவோம்ல, ஏதோ டிஷ் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், லொக்கேட் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி சமைப்போம், நல்லா தாறுமாறாக சமைச்சு சாப்பிடுவோமா, அதான் தாறுமாறாக்குதல். எக்ஸ்போஷோர் அப்படின்னா வந்து ஊரறிய செய்தல், அதாவது அலறான். நம்ம தமிழில் அலர்னா மலர்னு படிச்சிருப்போம். ஸோ இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து எக்ஸு ஷியோர். அப்போ எக்ஸ்னால் வந்து லவ்வரை சொல்லுவோமா, முன்னாள் காதலர் காதலி சொல்லுவோமா. அப்போ அவங்க வந்து ஷியோராக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, நான் ஊரறிய தான் நான் கல்யாணம் செஞ்சுப்பேன் அப்படிலாம் சொல்லுவாங்க, சரியா? அப்போ கல்யாணம்னாலே அங்கே என்ன யூஸ் பண்ணுவாங்க, மலர் யூஸ் பண்ணுவாங்க. அலர்னா மலர், அவ்வளோதான். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஈவெண்ட் ஃபுல் அப்படின்னா வந்து நிகழ்வுகள் நிறைந்தது. ஈவெண்ட்ஸ்னாலே வந்து நிகழ்ச்சிகளை குறிக்கும். ஃபுல்னா ஃபுல் ஆயிடுச்சு, அதான் நிறைந்தது. அடுத்து ஜெனரஸ் அப்படின்னா வந்து பெருந்தகைமை. ஜென்ரல், ஜென்ரலாகவே வந்து எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு பெருமை இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெருமையில் பெருமை, இல்லைன்னா வந்து ஜீனில் வந்து சில பேர் வந்து பெருமை அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நார்லெட் அப்படின்னா வந்து திருகுவான். இதை வந்து லெட்டுன்னு வச்சுக்கோங்க. லெட்டு பேனெல்லாம் நம்ம எப்படி எடுப்போம், திருகி திருகி தானே எடுப்போம், அவ்வளோதான். ஹரினா விரைவு, ஹரியப் ஹரியப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படின்னா விரைவாக போ, சீக்கிரம் போ, அதை குறிக்கும். இப்போ ஸ்பீடாக ஒரு வாட்டி பார்த்துருவோம்.
டிஸ்க்ளைமர் அப்படின்னா என்ன வார்த்தை? கிளைம். கிளைம் பண்ணுறவங்க வந்து எப்போவுமே பொறுப்பானவங்களாக இருக்கணும். ஸோ பொறுப்பு துறப்பு. அப்டேட், நான் இன்றைக்கே அப்டேட் பண்ணுறேன், அதனால் இற்றைப்படுத்து. காப்பிரைட் இஷ்யூ வந்து பதிப்புரிமை. ஸோ பதிப்புரிமை, பதிப்பத்துக்கார யார் போடுறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு உரிமை. அடுத்து பேரண்ட்னா பேரண்ட், பேரண்ட் வந்து நம்ம தான் காப்பாற்றணும், காப்புரிமை. Immigration, immigration emigration, E M I கட்ட நம்ம வெளியே தான் போகணும். அப்போ குடி அகழ்வு, குடியை விட்டுட்டு தான் நம்ம போகணும் இஎம்ஐ கட்ட. இமிக்ரேஷனாக அப்போ ஆப்போசிட்டு குடி வரவு. பெர்சனாலிட்டி, அந்த பர்சன் பாரு எவ்வளோ அழகாக ஆளுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதான் ஆளுமை. கவர்னன்ஸ், கவர்மெண்ட்டில் உள்ள எல்லார் கையிலையும் தான், அந்த கவர்மெண்டில் உள்ள ஒவ்வொரு ஆளு கையிலையும் தான் அந்த நாடே இயங்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட்னாலே வந்து அதில் உள்ள ஒவ்வொரு ஆளும் இருக்கிறாங்க. சரியா? இந்த இது வந்து பர்சனாலிட்டி ஆளுமை, இது கொலப்பாட்டி, இது கொலப்பாது. அக்கமடேஷன், அக்கா ஸ்டேஷனில் தான் இருப்பாங்க. ஸ்டேஷனில் ஏன் அங்கேயே தங்குறாங்க அப்படின்னா அவங்க அங்கே போலீஸாக இருக்கிறாங்க, அதனால் அதனால் உறைவிடம். பேஸ்லெஸ், பேஸ்னால் அடிமட்டம், அடிப்படை இது மாதிரி குறிக்கும். அப்போ லெஸ்னால் இல்லை, அப்போ அடிப்படையற்றது. அடுத்து ஏரியல், ஏரியல்னால ஏரியல் லிக்யூட், அந்த விளம்பரம் யாபத்துக்கு வந்தோன்னா அந்த துணியை வந்து காற்றுல உலவ விடுவாங்க. ஸோ காற்றில் உலவுகின்ற. அசசினேஷன், நேஷன்னா நாடு, நாடுனாலே அரசியல் தான், அரசியல்வாதியெல்லாம் கொலை பண்ணுவாங்க. ஸோ கொலை. கேஸ்டிகேட், கேஸ்ட்டு, கேஸ்ட்டை பற்றி பேசுகிறதே குற்றம். அதை கேட்டில் வச்சு நான் யார்ட்டையாவது கேட்டால் அவங்கள கழிச்சிட்டு ஓடிடு. ஸோ கடிதல். டிஸ்கார்ட்டன், ஹார்ட்னாலே மனசு உடஞ்சி போச்சு. டிஸ்லொக்கேட், ஒரு டிஷ்ஷு சமைச்சு சாப்பிட்றோம், லொக்கேஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி சமைப்போம்? தாறுமாறாக சமைப்போம். ஸோ தாறுமாறாக்குதல். எக்ஸ்போஷர் அப்படின்னா வந்து எக்ஸு வந்து ஷியோராக சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் ஊரறிய நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன், ஊரறிய மேரேஜ் செய்தல். ஓகேவா? அதில் இருந்தால் மலர், மலர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஈவன்னாலே நிகழ்ச்சிகள், ஃபுல்னா நிறைந்தது. ஸோ நிகழ்வுகள் நிறைந்தது. ஜெனரஸ் அப்படின்னா வந்து ஜீன்லேயே வந்து சில பேர் வந்து பெருமையோடு இருப்பாங்க ஜீன்னால். இல்லாட்டி ரோஸ்லாம் வந்து கொடுத்தாலே வந்து நல்ல பெருமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. நர்லட், நார்லெட் எப்படியோன்னு தெரில. சரி, அது வந்து திருகு. இதை வந்து லாஸ்ட்டில் வந்து let, let pen வச்சுக்கிறோங்க. அப்போ லெட் பெனை வந்து நம்ம திருகி தான் எடுப்போம். ஸோ திருகு. ஹரியப், ஹரியப்னா விரைவு. Thanks.